உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நம்ம இப்போ சிம்ம ராசி அன்பர்களுக்கு 4 கிரக சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய யோக பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம், நேரடி வகுப்பு பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வெளியூரில் வெளிநாட்டிலேருந்து படிக்கிறவங்களுக்கு ஆன்லைனும் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டுருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் magam நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், பூர நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் 4 கிரக சேர்க்கை ஏற்பட போகுது. அந்த கிரக சேர்க்கை ஜூன் மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் 12 நாட்கள் மட்டுமே இருக்கும். ரொம்ப முக்கியம். இந்த 12 நாட்கள் நாங்கள் என்ன தான் சார் பண்ணுறது அப்படின்னு கேட்கலாம். இந்த 12 நாட்கள் நான் என்னென்னலாம் பண்ணணும்னு சொல்கிறேன், அதெல்லாம் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் வரும். இந்த 12 நாட்கள் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல 4 கிரகம் சேர்க்கும். அந்த 4 கிரகமும் பார்த்திங்கன்னா மிக சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். முதல்ல குரு. வாழ்க்கையில் பலவிதமான பணம் பொருளுக்கான காரகர் குரு பகவான். அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகளுக்கான காரகர் குரு பகவான். அதே போல் சுக்கிரன் சுகபோக வாழ்க்கைக்கு, யோகத்துக்கு, வாழ்க்கையில் நிம்மதியான ஒரு சூழல் ஏற்படுத்துறதுக்கு, மென்மையாக வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு, குதூகலமாக வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு, இன்பமாக வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு அந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார், ஆட்சி பெற்று வரப்போகிறார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூரியன் உங்கள் ராசியாதிபதியே 10ஆம் வீட்டில் போய் இருக்க போகிறார். அது மட்டும் இல்லாமல் புதன் உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி, லாபாதிபதி போய் 10ஆம் இடத்துல இருக்க போகிறார். 2ஆம் அதிபதி தனக்காரகனான புதன் 10ஆம் இடத்துல இருக்க போகிறார். அப்போ இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த 12 நாட்களில் நீங்கள் எதை செஞ்சாலும் நினச்சது எல்லாமே உங்களுக்கு ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 12 நாட்கள் இருக்கும். அப்போ இந்த 12 நாட்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, யாரெல்லாம் தொழிலில் இருக்கீங்களோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ அதற்கான முயற்சிகள் செய்யுங்க.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு பணம் வரணும் ஒரு இடத்துலேருந்து, அப்போ அவங்களுக்கு அதிகமான ஒரு கான்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட பணம் கேட்டு வாங்கிறதுக்கான வேலையை செய்யலாம். அது கடன் கொடுத்துருக்கீங்க, இல்லை ஒரு கடன் கேட்குறீங்க, எதுவானாலும் சரி, இந்த 12 நாட்களில் அதற்கான முயற்சிகள் செஞ்சிங்கன்னா பண வரவுகள் கண்டிப்பாக வரும். தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் நீங்கள் நினச்சா மாதிரி தொழில் வளர்ச்சி அடைவதற்கான ஒரு காலகட்டம் இந்த 12 நாட்கள். இல்லை சார் எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நல்லா தான் போயிட்டுருக்கு சார், எனக்கு வந்து பிஸ்னஸ் இல்லை, எனக்கு ஆர்டர்ஸ் இல்லை, எனக்கு செலவு அதிகமாக போயிட்டுருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய கஸ்டமரோட லிஸ்ட்டில் பேர்லெல்லாம் எழுதி வச்சுக்கிட்டு பக்கத்தில் அவங்க ஃபோன் நம்பரை எழுதி வச்சுக்கிட்டு இந்த 12 நாட்களில் அவங்கள கூப்பிட்டு எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, எப்படி எங்கள் கம்பெனி ப்ராடக்ட்ஸ்லாம் நல்லா வந்துட்டுருக்கா, கரெக்டாக வருதா, குவாலிட்டியாக இருக்கா, அதேமாதிரி அதில் ஏதாவது குறை இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு ஏதாவது ஆர்டர்ஸ் இருக்கான்னு கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் டெய்லியுமே கேட்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. இந்த 12 நாட்கள் தானே, நீங்கள் இன்னும் 100 நாளாக உட்காந்து கேட்க போகிறீங்க கிடையாது. இந்த 12 நாட்கள் யாரெல்லாம் கஸ்டமர் இருக்காங்க அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. அதேமாதிரி யார்கிட்ட நம்ம ஆர்டர் எடுக்க முடியுன்றதை லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள். எந்தெந்த கம்பெனிக்கு போனால் நம்மளுக்கு ஆர்டர் கிடைக்கும் அப்படின்னு லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள். அது வந்து இந்த உங்கள் ப்ராடக்டை அந்த கம்பெனிக்காரங்க வாங்கவே மாட்டாங்க அப்படின்னு நினச்சா கூட, இல்லை சார் அந்த கம்பெனிக்காரங்க வேறு ஒருத்தங்கிட்ட தான் வாங்கிட்டு இருக்காங்க, நாங்கள் எங்கள் போனாவே நாங்கள் ரேட் அதிகம்னு சொல்லுவாங்க, எங்களுக்கு ஆர்டரே கொடுக்க மாட்டாங்க மனசில் இருக்கும். அப்படி இருந்தால் கூட அவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேளுங்க. ஏன்னா ஒரு கிரகம் கொடுக்கணும்னு நினச்சிச்சு அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். அப்போ இந்த 4 கிரகம் சேரும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு யாரெல்லாம் ஆர்டர் கொடுக்கலையோ அவங்களாம் ஃபோன் பண்ணிக்கிட்டுனா ஆர்டர் கொடுப்பாங்க. அப்போ வாழ்க்கையில் தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி வரும். அதே போல் கடன் பிரச்சனை இருக்குது சார், அதுக்கு ஏதாவது தீர்றதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டால் இந்த 12 நாட்களில் யாருக்கெல்லாம் கடன் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பேப்பரில் எழுதுங்க, லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள், எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு எழுதுங்க. அந்த அமௌண்ட்டை எப்படி கொடுக்க போகிறீங்கன்றதை மட்டும் எழுதுங்க, வேறு எதுவும் தேவையில்லை. பணம் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஏன்னா ஒரு விஷயங்கள் நீங்கள் அந்த 12 நாட்கள் செய்யும்பொழுது என்னென்னா அது ஒரு செயலாக மாறும். அதனால தான் அந்த 12 நாட்களில் நீங்கள் எழுதுங்க. டெய்லி எழுதுனா கூட பரவாயில்ல, தப்பு ஒன்றும் இல்லை. ராமசாமிக்கு 1 லட்சம் தரணும், குப்சாமிக்கு 50,000 தரணும், இவருக்கு இந்த பணம் வந்தாலும் கொடுத்துட்றேன், இந்த காசு வந்தாலும் இவருக்கு கொடுத்த போகிறேன்னு ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள். எத்தனை நாளில் கொடுக்க போகிறீங்கன்னு எழுதிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதே மாதிரி உங்களுக்கான பண வரவுகள் வரும். அதன் மூலமாக நீண்ட நாளாக ஏற்பட்ட கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கான ஒரு காலகட்டமாக அந்த 12 நாட்கள் அமைய போகுது. அதே போல் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வேலைலாம் ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும், ஒன்றுமே கவலைப்படாதீங்க. வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு 12 நாட்களில் நீங்கள் அதுக்கான முயற்சிகள் செஞ்சீங்க. ஏன்னா உங்கள் ராசியாதிபதி சூரியனே போய் 10ஆம் இடத்துல இருக்குது, குரு கூட சேர்ந்துருக்குது. அப்போ இதை விட ஒரு சிறப்பான நேரம் வேலை மாற்றத்துக்கான நேரம் கிடையாது. அப்போ இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றத்துக்கு அப்ளை பண்ணுங்கள், வேறு எதுவுமே செய்ய தேவை இல்லை. இந்தந்த கம்பெனிலாம் நான் அப்ளை பண்ணால் கிடைக்கும் அப்படின்றத ஒரு பேப்பரில் எழுதுங்க. கண்டிப்பாக இந்த 12 நாட்கள் இதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை மாற்றம் உறுதி. அந்த வேலை மாற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு நல்ல கம்பெனியில் நல்ல பொசிஷனில் நல்ல சம்பளத்தில் போகவே முடியாது. அந்த மாதிரி ஒரு யோகத்தை உங்களுக்கு இந்த 12 நாட்கள் இந்த கிரக சேர்க்கையை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே போல் யாரெல்லாம் வந்து ஒரு புதுசாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு புதுசாக நான் வந்து ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னா இந்த 12 நாட்களில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா அந்த தொழில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய தொழிலாக மாறுவதற்கான வாய்ப்புள்ள காலகட்டம் இந்த 12 நாட்கள். அதே போல் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஏன்னா இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு என்னென்னா, வர்ற பொண்ணு நம்மளை மாதிரி ஈக்குவல் ஸ்டேட்டஸில் இருக்கணும், அதே மாதிரி வர்ற பொண்ணு நல்லா படிச்சிருக்கணும், ஒரு கௌரவமான குடும்பத்தில் இருக்கணும் அப்படின்னா அந்த கௌரவம் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள். ஏன்னா சிங்கம் எப்பவுமே வந்து என்னென்னா சிங்கம் புள்ள திங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி என்னென்னா எப்போவுமே அவங்களுக்கு ஈக்குவலான ஒரு ஆளை தேடிட்டே இருப்பாங்க. அந்த கிடைக்காதனால பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு திருமணம் தடையாயிருக்கு. அது ரொம்ப நாளாக போயிடுச்சு. ஒரு 35 வயசு ஆகிடுச்சு, 30 வயசு ஆகிடுச்சு, என் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, என் பையனுக்கு 37 வயசு ஆகிடுச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலை. நிறைய பார்க்குறோம் சார், பட்டு நாங்கள் எங்கள் இதுக்கு ஒரு மாதிரி பார்க்கணும் இல்லையா, எங்களுக்கு கிடைக்கல. எல்லாம் பார்த்து ஓகே பண்ணால் கடைசியில் என் பொண்ணு இல்லை இல்லை அவர் இது இந்த இல்லை இல்லை இவ்வளவு சம்பாதிக்கலை அப்படின்னு சொல்லி தவிர்க்கிறாங்க. அதனால் நிறைய ஜாதகம் ரிஜெக்ட் ஆச்சு. என் பையனை இந்த பொண்ணு சரியா, இந்த பொண்ணு நான் இவ்வளோ படிச்சிருக்கேன், அந்த பொண்ணு இவ்வளோ படிக்கலையே அப்படின்னு கேட்குறாப்புல. அதனால் சில ஜாதகத்தை ரிஜெக்ட் பண்ணோம், அதனால் எங்களுக்கு மேரேஜ் டிலே ஆச்சுன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த சிம்மராசி என்பவர்கள். இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுங்கள், யாரெல்லாம் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிங்களோ அவங்களாம் லிஸ்ட் அவுட் எடுங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் உங்கள் பையன்கிட்ட உங்கள் பொண்ணுக்கிட்ட திருப்பி அதே ஜாதகத்தை கொடுங்க. இது ஜாதகம் பொறுத்து இருக்குது பார்த்து ஓகேவான்னு சொல்லுங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஓகே பண்ணிவிடுவாங்க. ஏன்னா திருமணம் நடைபெறக்கூடிய காலகட்டம்னு ஒன்று இருக்குது ஒவ்வொருத்தருக்குமே. அப்போ இந்த கலத்திரக்காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்க போகிறாரு. அதே மாதிரி குடும்பஸ்தானாதிபதி புதன் சொல்லக்கூடியவர் அவர் 10ஆம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக திருமணம் ஆகாதவங்களுக்கு ஒரு திருமண வாய்ப்புகள் ஏற்பட்டு ஒரு குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புள்ள காலகட்டம் இந்த 12 நாட்கள். அதே போல் இந்த கடகராசி என்பவர்களுக்கு மறு திருமணம் யாராவது டைவர்ஸ்லாம் ஆயிடுச்சு, சிம்ம ராசிக்கு மன்னிக்கணும், சிம்ம ராசி என்பவர்களுக்கு மறு திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் நடைபெறக்கூடிய காலகட்டம். அதற்கான முயற்சிகளை இந்த 12 நாட்கள் செய்யலாம். கண்டிப்பாக திருமண யோகம் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வரும். அதே போல் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு பண வரவுகள் எங்கெங்கெல்லாம் இருக்குது, சார் எனக்கு ஒரு வந்து ரொம்ப நாளாக ஒருத்தர் பணம் கொடுக்கணும் சார், கொடுக்க மாட்டேறாரு சார். அப்போ இந்த 12 நாட்கள் அவரை ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக பணம் வரவுகள் வரும். அதே போல் எங்களுக்கு ரொம்ப நாளாக வந்து எனக்கு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கேன் சார், அதை விற்க முடியல சார். ஒரு இடம் வச்சுருக்கேன் விற்க முடியல, ஒரு வீடு வச்சுருக்கேன் விற்க முடியல. இந்த வந்தாவே என் கடன் குறைஞ்சிரும், இது வந்தால் என்னுடைய பல நாள் பிரச்சனை தீர்ந்து போயிடும். ஒரு பேங்க்கில் ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கேன், அந்த பேங்க்கில் இன்ட்ரெஸ்ட் கட்ட முடியாமல் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து இதாகிற மாதிரி ஸ்டேஜில் இருக்குது, ஆக்ஷனுக்கு போகிற மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறது தெரியல சார் அப்படிலாம் நினச்சிங்க அப்படின்னா இந்த 12 நாட்களில் அந்த ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு மனசார போய் முருகன் கோவிலில் அந்த ப்ராப்பர்ட்டியோட டாக்குமெண்ட்டில் வச்சு பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த 12 நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் அந்த இடத்துல இருக்கக்கூடிய தோஷங்கள் ஏதாவது இருக்கலாம், ஏதாவது ஒரு மனசு வருத்தப்பட்டு அந்த இடத்த விற்றுருக்கலாம், ஏதாவது ஒரு கஷ்டப்பட்டு அவங்க அந்த இடத்த விற்றனால அது உங்களுக்கு அந்த இடம் வந்து பெரிய லெவலில் வளர்ச்சி கொடுக்காத ஒரு ப்ராப்பர்ட்டியாக மாறி இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் அந்த இடம் விற்கிறதுக்கு நான் சொன்ன பிரார்த்தனையை பண்ணீங்க அப்படின்னா அந்த இடம் விற்று அதன் மூலமாக பணம் வரும். அதன் மூலமாக திருப்பி ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கிறதுக்கான யோகமும் உண்டு. ஏன்னா குரு 10ஆம் இடத்துலேருந்து, சூரியன் 10ஆம் இடத்துலேருந்து, புதன் 10ஆம் இடத்துலேருந்து, சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து 7ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டை பார்ப்பார்கள். அப்போ ஒரு சொத்து விற்றீங்கன்னா திருப்பி ஒரு சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்பு வரும். ஐயோ இல்லை சார், எனக்கு இது வரைக்கும் சொத்தே வேணாம் சார், சொத்துனால தான் சார் பிரச்சனை அப்படின்னு நினச்சிங்கன்னா வரக்கூடிய பணத்தில் மினிமமாக என்ன பண்ணுங்கள், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ஒரு கோல்டு வாங்குங்க, வேறு எதுவும் தேவையில்லை. ஏன்னா அந்த கோல்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்கு 5ஆம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி. அப்போ அந்த கோல்டை வாங்கி வச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுடைய வீட்டில் மகாலட்சுமியோடைய வாசம் அதிகமாகிடும். அப்போ தேவையில்லாத செலவுகள் வராது, தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. அதே போல் சிம்ம ராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் வரக்கூடிய யோக பலன் உண்டு. வெளிநாடு வாய்ப்பு தேடுறவங்க இந்த காலகட்டத்தை தேடுங்க. ஒரு வீடு மாற்றம், வெளியூரில் போய் வேலை பார்க்கணும், அதர் ஸ்டேட்டில் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அதர் ஸ்டேட்டில் வேலை பார்க்கலாம். ஃபாரினில் இருக்கீங்க, ஒரு பிஆருக்கு அப்ளை பண்ணால் இந்த 12 நாட்கள் அப்ளை பண்ணுங்கள். ஃபாரினில் தான் சார் இருக்கேன், வேலையை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணிட்டுருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த 12 நாட்கள் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அதே கம்பெனியில் கிடைக்கும். நீங்கள் இந்த 12 நாட்கள் நான் ஒரு 3 கம்பெனிக்கு அப்ளை பண்ணேன் சார், கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த 3 கம்பெனிலேருந்து உங்களை கூப்பிடுவாங்க இன்டர்வியூக்கு. நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் இந்த கம்பெனியில் போகிறேன், இந்த கம்பெனியில் தான் நல்லாயிருக்கு, இந்த கம்பெனியில் நல்லா சம்பளம் தரேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் செலக்ட் பண்ணி அந்த கம்பெனியில் போகிறதுக்கான ஒரு வாய்ப்புள்ள காலகட்டமாக அந்த 12 நாட்கள் அமைய போகுது. அதே போல் சிம்ம ராசி அன்பர்களுக்கு குழந்தை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதுக்கு ஒரு மருத்துவம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த குழந்தை பேர் கிடச்சி உங்கள் வீட்டில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழல். நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு என்னென்னா குழந்தை இல்லாதான் ஒரு பெரிய வருத்தமாக இருக்குது. அந்த குழந்தை மட்டும் வந்துருச்சுன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார், வீடு இருக்குது, வண்டி இருக்குது, வாகனம் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஒரு குழந்தை வரம் மட்டும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக முயற்சி பண்ணிங்கன்னா அந்த குழந்தை வரமும் பெற்று நீடூடி சுபீட்சமாக வாழ்வதற்கான ஒரு வாய்ப்புள்ள காலகட்டமாக அந்த 12 நாட்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் பொது பலன்கள் தான், கோச்சார பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி அதே மாதிரி கிரகநிலைகள்லாம் இருக்குது. அது நல்ல யோக நிலையாக இருக்குது அப்படின்னா நம்ம சொன்ன பலன்கள்லாம் இன்னும் 3 மடங்கு சிறப்பாக நடக்கும். ஒரு வேலை மாற்றம் பண்ணுறீங்க, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சுயஜாதத்தையும் பார்த்துங்க. ஏன்னா நீங்கள் என்ன தொழில் செஞ்சால் நல்லாயிருக்கும், தொழில் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம் இந்த 12 நாட்கள். ஆனால் என்ன தொழில் செஞ்சால் நல்லாயிருக்கும். ஒரு வேலை மாற்றம் பண்ணுறீங்கன்னா நீங்கள் எந்த ஊரில் போய் வேலை மாற்றம் பண்ணால் நல்லாயிருக்கும், எந்த வேலை கம்பெனிக்கு போனால் நல்லாயிருக்குன்றெல்லாம் ஜாதகத்தில் பார்க்க முடியும். அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் சுயஜாதத்தை பார்த்துங்க. ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலாக வேணும், தசாபுத்தி வேணும்னு நினச்சிங்கன்னா 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான பிடிஎஃப் ஜாதகம் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.